ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹோட்டலில் செய்கிற மாதிரி வெஜ் சால்னா வந்து வீட்டில் எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். சூப்பரான ரெசிபி. இதில் வெஜிடபிள் எதுவுமே சேர்க்காம நீங்கள் ப்ளைனாக கூட இந்த சால்னா செய்யலாம். சப்பாத்திக்கு, பூரிக்கு, பரோட்டாவுக்கெல்லாம் செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சால்னா செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவு கசகசா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நிலக்கடலை, வறுத்த நிலக்கடலை, ஒரு கப் துருவன தேங்காய். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு கெட்டியான பேஸ்ட்டை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். வெஜ் சால்னா செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து குக்கரில் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதுமே மூணு கிராம்பு, ஒரு நட்சத்திரப்பூ, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், கல்பாசி எல்லாமே சேர்த்துக்கலாம். இது கூடவே மூணு நார்மல் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கிறேன். அது பச்சை மிளகாய் ரெண்டையுமே சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ஒரு நார்மல் சைஸ் தக்காளி மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற வெஜிடபிள் சேர்த்துக்கலாம். வெஜிடபிள் சேர்க்காம கூட பிளைன் சால்னாவாக நீங்கள் செஞ்சுக்கலாம். பட்டாணி நான் பாதி அளவு வேக வச்சுட்டேன். ஏன்னா எல்லா வெஜிடபிளும் வெந்து வரும்போது பட்டாணி வேகாது, அதனால நான் பாதி அளவு வேக வச்சுட்டேன். இது கூட தேவையான மசாலா பொருட்கள் எல்லாமே சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு சேர்த்துக்குங்க. மஞ்சள் தூள், கரம் மசாலா அரை டீஸ்பூன் அளவுக்கு. மசாலா எல்லாமே பச்சை வாசம் போய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற விழுது சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்க்காம இது கொஞ்சம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். மசாலா பச்சை வாசம் போய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணிக்கிங்க. குருமா வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ புதினா சேர்த்துக்கலாம். புதினா கம்பல்சரி சேர்த்துக்கங்க. சால்னாவுக்கு வந்து புதினா சேர்க்காம இருக்கக்கூடாது. அதனால புதினா வந்து சேர்த்துக்குங்க. கூடவே மல்லியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
ரெண்டு விசில் விட்டு எடுத்தாச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான வெஜ் சால்னா ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி சூப்பராக இருக்கும். சப்பாத்தி கூட வந்து நம்ம வீட்டில் வந்து அடிக்கடி செஞ்சுக்கலாம். டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.